வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு Current Affairs முக்கியத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு Current Affairs நியூஸ்லேருந்து நம்ம ஒரு எக்ஸாமுக்கு தேவையான ஹிஸ்ட்ரி, லிட்ரேச்சர், சயின்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸை எப்படி எடுக்க முடியும், அந்த Current Affairs முக்கியத்துவம் என்ன, ஒரு Current Affairs நம்ம எந்த இடத்துல எப்படி படிக்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் ஒரு எக்ஸாம்பிளோடு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவோடைய இந்த மெட்டீரியல் எங்கேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா PIB, press information bureau, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ப்ரெஸ் ரிலீஸிங் ஆர்கனைசேஷன் தான் இது. ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் லாங்குவேஜ் ஆஃப் இந்தியா, அதாவது செம்மொழி, இந்தியாவில் இருக்கக்கூடிய செம்மொழிகள் பற்றின ஒரு ஆர்டிக்கல் இது. ஸோ இது PIBயில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து நம்ம Current Affairs ரிலேட்டடான விஷயங்களும் வரலாறு சார்ந்த விஷயங்களையும் இலக்கியம் இலக்கணம் சார்ந்த விஷயங்களையும் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவுடைய செம்மொழிகள். மொத்தம் இந்தியாவில் அக்டோபர் 2025 கணக்கின்படி 11 செம்மொழிகள் இருக்கிறது. அந்த 11ல் 6 செம்மொழிகள் 2004லேருந்து 2024க்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 2004லேருந்து 2014க்குள்ளே மொத்தம் 6 மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் முதல்ல செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் 2004. அதன் பிறகு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது சமஸ்கிருதம், மூன்றாவதாக தெலுங்கு, நான்காவதாக கன்னடம், ஐந்தாவதாக மலையாளம், ஆறாவதாக ஒடிசா மாநிலத்துடைய ஒடியா மொழி அறிவிக்கப்பட்டது. ஸோ அதன் பிறகு 10 ஆண்டுகள் கழித்து அக்டோபர் 3, 2024 தான் மிச்சம் இருக்கக்கூடிய 5 மொழிகள் அசாம், மராத்தி, பெங்காலி, பிராகிருதம், பாலி ஆகிய மொழிகள் அறிவிக்கப்பட்டது. ஸோ மொத்தம் இந்தியாவில் 11 செம்மொழிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. சரி, முதல்ல இப்போ இந்த செம்மொழினா என்ன, ஏன் செம்மொழி அந்தஸ்து தேவை? ஸோ செம்மொழி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 1500லேருந்து 2000 ஆண்டுகள் பேசப்படுகின்ற வரலாறு கொண்ட மொழியாக இருக்கணும். அதன் பிறகு அதனுடைய லிட்ரேச்சர், அதனுடைய இலக்கியங்கள், அதனுடைய எழுத்துருவாக்கங்கள் இப்போ வரைக்கும் அது பேசப்பட்டுருக்கணும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய மிக சிறந்த இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள் நம்மக்கிட்ட ஆதாரங்களாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா செம்மொழி அந்தஸ்து கொடுக்குறோம். ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா தமிழ், சான்ஸ்கிரிட், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஒடியாவை செம்மொழியாக 2004லேருந்து 2014 வரைக்கும் அறிவித்தாங்க. ஸோ அதன் பிறகு 2024 அக்டோபர் 3 மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, பெங்காலி ஆகிய 5 மொழிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மொழியில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மராத்தி ஒரு இந்தோ ஆரிய குடும்பத்தை சேர்ந்த மொழி, மகாராஷ்டிராவில் பேசப்படுகிறது. அதே மாதிரி அது 110 மக்கள் பேசுகிறாங்க. உலகத்தில் அதிகம் பேசப்படக்கூடிய முதல் 15 மொழிகளில் மராத்தியும் ஒன்று. ஸோ இந்த மராத்தி நமக்கு பல முக்கியமான இலக்கணம் இலக்கியங்களை கொடுத்துருக்கு. ஸோ அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா சாதவாகன காலத்தில், சாதவாகன அரசர்கள் காலத்தில் தான் மராத்தி மொழியுடைய லிட்ரேச்சர் முன்னேறி இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு நமக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா லில்லாச்சாரியா, ஜானஸ்வரி இந்த மாதிரியான இலக்கியங்கள் இருக்குது. அதே மாதிரி நாகனிகா இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த மாதிரியான கல்வெட்டுக்கள் நமக்கு ரொம்ப முக்கியமான கல்வெட்டுக்கள் இருக்குது. அடுத்தது பாலி மொழி. ஸோ பாலி மொழி புத்தர்களால், புத்த சமயத்தை பின்பற்றவர்களால் பேசப்படக்கூடிய முக்கியமான மொழி. இந்தியாவில் ஆரிஜினேட் ஆன இந்த மொழி இப்போது ஸ்ரீலங்கா, மியான்மர், தாய்லாந்து இந்த மாதிரியான நாடுகளில் புத்த சமயத்தை சேர்ந்தவங்க ஆல் பேசப்படக்கூடிய முக்கியமான மொழியாக இருக்குது. ஸோ இந்த மொழி புத்த சமயங்களும் புத்தர்கள் மற்றும் ஜைனர்களால் அதிகம் பேசப்படுகிறது. ஸோ இதில் முக்கியமான கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கதை. புத்தருடைய ஜாதக கதை இந்த பாலி மொழியில் தான் அதிகமாக எழுதப்பட்டிருக்கு. அதில் தான் நம்மளுக்கு படிக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமானது பிராகிருதம். ஸோ இந்தியாவுடைய மிக பழமையான மொழிகளில் ஒன்று பிராகிருதம். இப்போ வரலாறுல படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் ஆரம்ப காலகட்டத்தில் சமஸ்கிருதமும் பிராகிருதமும் மட்டும்தான் இருந்தது. சமஸ்கிருதம் இந்துக்களில் உயர் சாதிகளால் பேசப்பட்ட ஒரு வேத மொழியாக பார்க்கப்பட்டது. பிராகிருதம் இந்தியாவில் மற்ற இடைநிலை சாதியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய டெய்லி யூசேஜுக்காக பேசின மொழி தான் இந்த பிராகிருதம். இதுவும் இந்தோ ஆரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மொழி. ஸோ இந்த பிராகிருத மொழியில் அந்த மிக முக்கியமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டிய சாஸ்திரம். ஸோ இந்த யாரால் எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரிய பரதமுனி, பரதமுனி ஆச்சாரியான்றதுனால நாட்டிய சாஸ்திரம்ன்ற நூல் எழுதப்பட்டது. இந்த கேள்வி டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க, நாட்டிய சாஸ்திரம் என்ற நூல் எதை யாரால் எழுதப்பட்டது அப்படின்றது. ஸோ ஆச்சாரிய பரதமுனி. ஸோ அடுத்தது அசாமி. ஸோ அசாமியோடைய மொழி எங்கிருந்து உருவாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்திலேருந்து உருவானதாக கருதப்படுது. ஸோ அசாமியோடைய ஒரு பக்கம் சமஸ்கிருதம் இருக்குது, இன்னும் மற்ற பக்கங்கள் பார்த்திங்கன்னா பிராகிருதமும் இருக்குது. ஸோ பிராகிருதம் சமஸ்கிருதம் ரெண்டும் சேர்ந்து ஒரு லாங்குவேஜாக மாறினது தான் அசாம்சி. ஸோ அதனை பற்றின டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காங்க.
ஸோ அசாமில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூட்கள் பற்றியும் சொல்லியிருக்கு. இந்த வீடியோவோட லென்த்தை கருதி நான் இது மொத்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணல. ஜஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நம்ம எந்த எக்ஸாம் படிக்கிறோமோ அதை எப்படி நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறது ஒரு கரண்ட் அஃபேர்ஸை அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ பாருங்கள். ஸோ அடுத்தது பெங்காலி மொழி. ஸோ பெங்காலி மொழி இந்தியாவில் ஒரு புரட்சிகரமான மொழியாக கருதப்படக்கூடியது. எப்படி சவுத் இந்தியாவில் மலையாளம் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட ஒரு இலக்கியம் இருக்குதோ, அதே மாதிரி நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய விடுதலை போராட்டமாக இருக்கட்டும், இந்தியாவுடைய சமுதாய மறுமலர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே பெங்கால் மொழியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அந்த பெங்காலி மொழிக்கு தனி ஒரு தகுதி இருக்குது. ஸோ இந்த பெங்காலி மொழி இந்தோ ஆரிய குடும்பத்தை சேர்ந்தது. ஸோ இந்த பிராகிருத மொழி, பெங்காலி மொழி எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பிராகிருத மொழியும் சமஸ்கிருதமும் சேர்ந்து உருவானதாக கருதப்படுது. ஸோ இதில் மிக முக்கியமான ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகுந்தராம். ஸோ இந்த முகுந்தராம்ன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாசர் ஆஃப் பெங்கால் அப்படின்ட்டு கூப்பிடப்படுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பெங்காலி மொழியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனகணமன எழுதியிருக்கிறார், நேஷ்னல் ஆந்தம், அதாவது நம்ம இந்தியாவுடைய தேசிய பாடலான வந்தே மாதரமாக இருக்கட்டும், தேசிய கீதமான ஜனகணமனவாக இருக்கட்டும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கொண்டு வந்த ஜெய்ஹிந்த்ன்ற மோஷமாக இருக்கட்டும், எல்லாமே பெங்காலி மொழியிலிருந்து உருவானது தான். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உருவான செய்தித்தாட்களில் முக்கியமான செய்தித்தாட்களான சம்வாட் காமுடி, சோம் பிரகாஷ், வந்தே மாதரம் இந்த மாதிரியான முக்கியமான செய்தித்தாட்கள் எல்லாமே பெங்கால் மொழியில் தான் முதல் முதல்ல வர ஆரம்பித்தது. இங்கிலீஷுக்கு அப்புறம் நியூஸ் பேப்பர் வர ஆரம்பித்த லாங்குவேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் மொழி தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான செம்மொழி அந்தஸ்து கொடுக்கப்பட்டுடுச்சுன்னா அந்த செம்மொழி அந்தஸ்துக்காக ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு கட்டப்படும். ஸோ அதே மாதிரி தமிழுக்கு இருக்குது, தமிழுக்கு சென்னையில் இருக்குது, தெலுங்குக்கு நெல்லூரில் இருக்குது, கன்னடத்துக்கு மைசூரில் இருக்குது, ஒடியாவுக்கு ஒடிசாவில் புவனேஸ்வரில் இருக்குது, மலையாளத்துக்கு திருவூரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆராய்ச்சி நிறுவனமும் செம்மொழிக்கு எந்த மொழியை செம்மொழி அறிவிக்கிறோமோ அந்த இடத்துல அது இருக்குது. ஸோ அந்த நிறுவனத்துடைய முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மொழியில் இருக்கக்கூடிய மிக சிறந்த நூட்களை இந்திய மொழிகளுக்கு மொழி மாற்றம் செய்கிறது மட்டும் இல்லாமல் உலக மொழிகளுக்கு மொழி மாற்றம் செய்து அது உலகம் ஃபுல்லாக பரப்புறது. ஸோ தமிழுடைய செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் தொல்காப்பியம், நற்றிணை, புறநானூறு, கலர் 40, திருக்குறள் இந்த மாதிரியான நூல்களை வேறு சில மொழிகளுக்கு மொழிபெயர்த்திருக்கு. இது டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக கேட்கலாம். ஸோ இப்போ ஆர்ஆர்பி என்டிபிசிக்கு நீங்கள் போகும்போது தெலுங்கில் என்ன பண்ணாங்க, கன்னடத்தில் என்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்குடைய முதல் இலக்கண நூலான ஆந்திர சபா சிந்தாமணி. தெலுங்குடைய முதல் இலக்கண நூல் ஆந்திர சபா சிந்தாமணி. அதே மாதிரி கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நூல் பார்த்தீங்கன்னா சங்கீர்த்தன லட்சணம். ஸோ அன்னமாச்சாரியன்றவரால் எழுதப்பட்டது. இதுதான் முதல் மியூசிக்கல் நொட்டேஷன் கன்னடாவில் வந்தது. ஸோ ஒரிஜினலாக சமஸ்கிருதத்தில் இருந்ததை அவர் கன்னடாவுக்கு மாற்றி கொடுத்தாங்க. இதனால தான் கன்னட இசைன்னு வந்தது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மொழியும் தங்களுடைய மிக சிறந்த நூல்களாக கருதப்படுகின்றதை வேறு சில மொழிகளுக்கு மாற்றுறது தான் இந்த ஆராய்ச்சி நிறுவனத்துடைய முக்கியமான நோக்கம். ஸோ இதுதான் ஒரு Current Affairs. நீங்கள் Current Affairs ரிலேட்டடாக ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்லேருந்து நமக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் கேதர் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த டாபிக், இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் ஆஃப் இந்தியா அப்படின்றதுலேருந்து எழுதுனா இந்தியாவுடைய செம்மொழிகள், அதனுடைய செம்மொழியை அறிவிக்கப்பட்ட தினம், அந்த செம்மொழி எந்த குடும்பத்தை சேர்ந்தது, எத்தனை ஆண்டுகளாக பேசப்படுது, எந்த இடத்துல பேசப்பட்டு வருது, அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூட்கள் என்ன, அந்த நூட்கள் யாரால் எழுதப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் அந்த மொழி இந்திய சுதந்திர போராட்டத்திலையும் சமுதாய மறுமலர்ச்சியிலையும் என்ன வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தியது, சமுதாயத்தில் என்ன விதமான சேஞ்சஸை கொண்டு வந்தது அப்படின்றத நம்ம இதை படிக்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை படிக்கிறதுன்றது இதுதான் படிக்கிறது. ஸோ நீங்கள் எல்லா எக்ஸாமுக்கும் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க. இப்போ இது நாளைக்கு ஏதாவது நியூஸ் பேப்பரில் ஒரு ஆர்டிக்கலாக வரும். ஸோ இதில் இல்லாத இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம முழுக்க படிக்கும்போது அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நம்மளால் எல்லாத்தையும் கவர் பண்ணிக்க முடியும். ஸோ Current Affairs மூலமாக நம்மளால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.